ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே இருபத்தி மூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் இறைவனை எந்த பெயரிட்டும் அழைக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் ஒரே தெய்வீக தத்துவத்தையே உள்ளடக்குகின்றன. ஒருமையின் மலரை உங்கள் இதய பீடத்தில் வையுங்கள். அதன் மணம் எங்கும் பரவட்டும். ஒருமையின் தத்துவத்தை நீங்கள் உணராவிட்டால் ஆன்மீக சாதனைகளான ஜபமும் தவமும் வேண்டும் பலனை தராது. பலர் ஜபமாலையின் மணிகளை உருட்டி கொண்டிருப்பார்கள். மனம் உலகை சுற்றி கொண்டிருந்தால் ஜபமாலையை உருட்டுவதால் என்ன பயன்? மனம் மிக முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நிலையான மனம் இருக்க வேண்டும். அதன் பிறகே உங்கள் வாழ்க்கை தன்னிறைவு அடையும். அழுக்கையும் லட்டையும் மொய்க்கும் ஈக்களைப் போல உங்கள் மனம் ஒவ்வொரு பொருளின் மீது சுற்றித் திரிந்தால் என்ன பயன்? நல்லவை மற்றும் கெட்டவை, ஒருமை மற்றும் பன்மை ஆகியவற்றிற்கு இடையே உங்கள் மனம் ஊசலாடுவதை அனுமதிக்காதீர்கள். மனதை நல்லவற்றின் மீது குவித்து ஒருமை தத்துவத்தை உணருங்கள். சத்தியத்தை அனுபவிப்பதற்கு உங்களை இட்டுச் செல்லும் ராஜபாட்டை அதுவே. தெய்வீக அருளுரை மே பதிமூன்று ஈராயிரத்து ஆறாம் ஆண்டு. அலைபாயும் மனம் அங்கும் இங்கும் திரியும். ஆனால் நிலையான ஒழுக்கம் மற்றும் இடையறாத ஆன்மீக சாதனையின் மூலம் அதை ஒரே இடத்தில் கட்டுப்படுத்தி வைக்க முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.